அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
Nammalvar ஐயாவை நாங்கள் வானகத்தில் போய் சந்திக்கிறோம். சந்தித்த அன்னைக்கு இரவு அன்னைக்கு எங்களுக்கு குழியடிச்சான் அரிசி சாதம் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டோம். மறுநாள் காலை நாங்கள் மலம் கழிக்கணும். காலையிலே எழுந்திரிச்சு நாங்கள் வெளிவாசல் போகணுன்றதுனால ஐயாட்ட அப்படி வெளியில் வந்தோம். எங்கேப்பா போகிறீங்கன்னு கேட்டாங்க. ஐயா அப்படி வெளிவாசல். சரிப்பா, போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே நாங்களும் எங்கேயோ ஆர்வமாக போனோம். டாய்லெட்டை காமிச்சாங்க. என்னடா அது டாய்லெட்டில் இவ்வளோ விஞ்ஞானி, இயற்கை வேளாண் விஞ்ஞானின்றாங்க, டாய்லெட்டை கொண்டு காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாய்லெட்டை பார்த்தோம். இந்த டாய்லெட் வந்து உயிர் சூழல் கெடாமல் மலத்தை, நம்ம மனித மலத்தை ஃபெர்டிலைசராக மாற்றக்கூடிய ஒரு கழிவறையை காமிச்சாங்க. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கழிவறை பார்த்தீங்கன்னா மலம் செல்வதற்கு தனி ஒரு துவாரம் இடப்பட்டிருந்தது, சிறுநீர் போகிறதுக்கு ஒரு துவாரம் இடப்பட்டிருந்தது. எப்படின்னு ஐயா சொன்னாங்க. ஒவ்வொரு நீங்கள் மலம் கழிச்சிட்டு வரும்பொழுது அது உள்ளே பார்த்தீங்கன்னா கருக்கா, தவிடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மரத்தூள், இது மாதிரி ஏதாவது ஒரு பக்கெட்டில் அதில் ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பாத்ரூமில், டாய்லெட்டில், வானகத்தில் நீங்கள் மலம் கழிச்சிட்டு வரும்போது ஒரு புடி மலத்தில் அந்த டாய்லெட் துவாரத்தில் அந்த மரத்தூளை போட்டுட்டு வெளியில் வந்து அதே பகுதியில் இந்த தண்ணி வெளியில் போகிறதுக்கு தனியாக இன்னொரு துவாரம் இருந்தது. அதில் நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணிங்க. சிறுநீரும் மலமும் ஒன்றா சேரும் பொழுது தான் அது அசுத்தம் அடையுது, துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட டாய்லெட்டோட வெளிப்பகுதியை பின்புறம் பகுதினா ஒரு ஸ்லாப் மாதிரி இருந்தது. அந்த ஸ்லாப்பை ரிமூவ் பண்ணி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா மக்கி நுண் உரமாக மாறி இருந்தது. அப்போ சொன்னாங்க, பாருங்க தம்பி, இன்னைக்கு உலகம் முழுக்க டாய்லெட் வந்து சுகாதாரம்ன்ற பேரில் சுகாதாரமான ஒரு கழிப்பறைன்னு சொல்லி நிலத்தடி நீரை கெடுக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து இந்த சிறுநீரும் மலத்தையும் கலந்த நீரை மண்ணுக்குள்ளே செலுத்தி வச்சு அந்த நுண்கிருமிகள், அந்த கிருமிகள் பாதிக்கப்பட்ட குடிநீரை இன்னைக்கு நம்ம குடிக்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு தண்ணினால கிருமிகள் வந்து அது டயரியா இந்த மாதிரி பாதிப்புகள் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயாவுடைய அந்த டாய்லெட் வந்து முழுக்க முழுக்க இயற்கை சூழலில் அந்த இன்னைக்கு பாருங்க, டாய்லெட்டை போய் இன்னைக்கு அந்த வருஷம் முழுக்க சேமித்த அந்த கழிவை சுத்தம் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணி எத்தனையோ பேர் செத்து போகிறாங்க. இந்த மாதிரி டாய்லெட்டை தாங்க கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்மாழ்வாரோட ஐயா பண்ணையில் அந்த மனித கழிவுகளை நுண்ணுரமாக மாற்றிருக்கு. என்ன மாற்றிருக்குன்னு சொன்னாங்க தெரியுங்களா? மண்ணில் இருக்க நுண்கிருமிகள் தாங்க. இதை தாங்க நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக வயல்வெளியில் போய் நீங்கள் மலம் கழிக்கிறத என்னவா சொல்லியிருந்தாங்க? கேடுகட்ட செயல், அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லியிருந்தபோது நான் அப்படி தான் படிச்சுட்டு போனேன். நம்மாழ்வார் பண்ணைக்கு போகும்போது ஐயா சொன்னாங்க, நீங்கள் நிலத்தில் போய் மலஜலம் கழிச்சிட்டு வரும்பொழுது அங்கே இருக்கிற சருகை தூக்கி அந்த மலத்து மேலே போடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த டாய்லெட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன இப்படிலாமா செய்கிறது, ஒரு அநாகரிகமான செயலாச்சே, மலத்தின் மேலே ஒரு சருகல்லி போட்டுட்டு வர சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னாங்க. சருகல்லி போட்டுட்டு அவங்க சொன்ன மாதிரியே வந்துட்டோம். திரும்பவும் மறுநாள் காலையில் திரும்ப இதுதாங்க எங்களுக்கு பாடம், மறுநாள் போய் நீங்கள் மலம் கழிச்ச இடத்த போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. போய் பார்த்தோம், ஆச்சரியமான விஷயம், மண் அப்படியே பூத்து தள்ளி இருந்தது. அப்போ தான் சொன்னாங்க, ஒன்றின் கழிவு இன்னொன்னுடைய உணவு. இந்த மண்ணில் லட்சக்கணக்கான பாக்டீரியாக்கள், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இந்த மண்ணில் இருக்குப்பா. நீங்கள் போட்ட அந்த மலத்தை யூரியாவா நுண் உரங்களாக மாற்றி திரும்பவும் மண் கொடுத்துருக்கு. மண்ணுக்கு நீங்கள் கழிவுகளை கொடுத்தீங்கன்னா போதும், மண் வந்து என்னைக்கு ரசாயனத்தையோ கெமிக்கலையோ கேட்கறது இல்லை. இப்படி ஒரு அற்புதமான ஒரு தத்துவியலை எங்களுக்கு விளக்குனாங்க. ஐயா நான் கேட்டேன், ஐயா அந்த அதில் போய் ஈலாம் உக்காந்து அது வந்து காலராவை உருவாக்குதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னேன். ஐயா சொன்னாங்க, நீங்கள் இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வியலில் இருங்க, ஈனால நோய் வரும், கொசுனால நோய் வரும்னு சொல்கிறது இன்றைய நவீன விஞ்ஞானம். நீங்கள் இயற்கை சார்ந்த வாழ்வியலில் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இந்த பஞ்சபூதத்தோட எந்த ஒரு வாழ்வியலில் இருந்தீங்கன்னா எந்த நோயும் உங்களை தாக்காது இப்படின்ற ஒரு விஷயத்த ஐயாவோட பண்ணையில் அன்னைக்கு நான் இந்த மலத்துலேருந்து தான் எங்களுக்கு முதல் பாடமே எங்களுக்கு மலத்துலேருந்து தாங்க ஆரம்பிச்சது. இதை என்னைக்கு நாங்கள் மறக்க மாட்டோம். நாம் உயர்ந்த விஞ்ஞானம் நாகரிகன்ற பேரில் மண்ணுக்குள்ள இன்னைக்கு கழிவுகளை செலுத்திட்டு இருக்கோம். ஐயாவுடைய இது பாருங்க, உரமா மாற்றி திரும்பவும் மண்ணுக்கும் மரத்திற்கும் மனிதனுக்கும் உரமாக்கக்கூடிய ஒரு பாடத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதை நாங்கள் என்னைக்கு எங்கள் வாழ்க்கையில் மறந்தது கிடையாது. நன்றி.